ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்ட் இன்டர்வியூவில் வந்து Vani Bhojan அவர்கள் வந்து டிவிகே பார்ட்டி பற்றி கேட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆக்ட்ரஸாக வந்து நான் தான் இந்த கேள்வியை வந்து எதிர்கொண்டேன். ஏன்னா அப்போவே வந்து தளபதி அரசியல் வந்தால் என்ன சொல்வீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போவும் நான் வந்து சப்போர்ட் தான் பண்ணேன். இப்போவும் வந்து நான் சப்போர்ட் தான் பண்ணுறேன். ஏன்னா அவர் நடிகர் நடிகர்னு சொல்கிறாங்க. ஆனால் பல நடிகர்கள் வந்து அரசியலை வந்து சாதனை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து நல்ல ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி thalapathy vijay அவர்களும் வருவார், அவர் கண்டிப்பாக செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. thalapathy vijay அவர்கள் வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவர் நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி டிவிகே பார்ட்டியில் நான் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறத திருப்பியும் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த ஊரான ஊட்டியில் வந்து நான் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு மூணு தடவை வந்து இவங்க வந்து அதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டிவிகேல ஜாயின் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டிவிகேல ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா சொந்த ஊரான ஊட்டியிலே பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பண்ண ஆரம்பிச்சதான் உண்டு, இல்லை சேர்ந்ததான் உண்டு, பதவிக்கு எதிர்பார்க்காம இந்த க கிரவுண்ட் லெவலில் வேலை பார்த்தாங்க அப்படின்னா செமையாக இருக்கும். ஏன்னா மக்களும் வந்து இவங்களை வந்து நிறைய சீரியலில் பார்த்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து கிரவுண்ட் லெவலில் நிறைய நல்லது பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா ரீச்சுமே வந்து சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி ஜாயின் பண்ணாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஆனால் இவங்க வந்து தளபதி மேலே ஒரு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.